மன்னார்குடி அருகே தொடர்ந்து பெய்த மழையால் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதம். வேர்கள் முழுவதும் அழுகத் தொடங்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முழுவதும் சுமார் 3,50,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி நெற்பயிர்கள் சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. இருப்பினும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மழை பெய்யாத நிலையில் வயல்வெளியில் தேங்கிய மழைநீரை அகற்றி தண்ணீரை விவசாயிகள் வடிய வைத்து வந்தனர். அந்த வகையில் 28, 29, 30 ஆகிய 3 தினங்கள் பெய்த கனமழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தலையாமங்கலம், ஏத்தங்குடி, வடபாதி, பொன்னமங்கலம், குறிச்சி, சோழப்பாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி வேர்கள் முழுவதும் அழுகத் தொடங்கியது. வயல்களில் தேங்கிய மழைநீரை வடிய வைக்க முடியாமல் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். இந்த பகுதியில் மழையால் வயல்களில் தேங்கிய மழைநீரை வடிய வைக்க முடியாமல் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். இந்த பகுதியில் வடிகால் வாய்க்கால்களை முழுமையாக தூர்வாரிட வேண்டும். பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து தமிழக முதலமைச்சர் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். கடன் வாங்கி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் தொடரும் மழையால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி செய்வதறியாமல் தவித்து வருகின்றனர்.
தலையாமங்கலம், குறிச்சி, சேரமங்கலம், சித்தேரி, தென்பாதி, ஏத்தக்குடி போன்ற பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம், விளைநிலங்கள், சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கி முழுமையாக அழுகி போயிருக்கு. அரசாங்கம் அதெல்லாம் பார்வையிட்டு கணக்கெடுத்து விவசாயிகளை பாதிக்காத வண்ணம் தகுந்த நிவாரணம் வழங்கணும். அங்கங்கே உள்ள வடிகால் வாய்க்கால்களை பழுதடைஞ்சிருக்குது. தலைமங்கலம் வடிகால் வாய்க்கால் பழுதடைஞ்சிருக்கு, அதெல்லாம் சீர் செஞ்சு கொடுக்கணும். விவசாயியை காவந்து பண்ணுற நிலையில் அரசு முன்னெடுத்து ஒரு நிவாரணத்தை வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
சமீபத்தில் பெஞ்ச மழையின் காரணமாக இந்த தலையாமங்கலம், குறிச்சி, சோழபாண்டி, தெம்பாதி, வடவாதி ஆகிய ஒரு நெருக்கி ஒரு 1000 ஏக்கர்கிட்ட எல்லாம் மழை நிலம் எல்லாம் முழுந்தி வீணாக போயிட்டு, வடிகால் சரியாக இல்லாததுனால இந்த பாலம் வந்து உளுந்து பல வருஷம் ஆகிட்டு அதை யாரும் சீர் செய்யலை. வடிகால் தூர் வராததுனால இவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது. அரசு இதை கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு சீர் செய்யணும்.
உங்கள் பேர் என்ன?